திருப்பாவை 6வது பாசுரம், பிள்ளாய் எழுந்திராய். புல்லும் சிலம்பினகான் புல்லும் சிலம்பினகான் புல்லரையன் கோயிலில் வெள்ளை விழி சங்கின் பேரரவம் கேட்டிலையோ. புல்லரையன் கோயிலில் வெள்ளை விழி சங்கின் பேரரவம் கேட்டிலையோ. பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்களிய காலோச்சி. பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்களிய காலோச்சி. வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை, வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் உள் கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து ஹரி என்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். இந்த நோம்புனுடைய பேரு பாவை நோன்பு. அத நோம்புங்கிறதைய அந்த விரதத்தை ஒரு பாவையாகவே வடிவமைச்சு பாடியிருக்கிறாங்க ஆண்டாள். பாவையை பற்றி பாடியிருக்கின்றாள். அந்த பாவைங்கிறதும் நம்ம சின்ன குழந்தைகள நம்ம பாரம்பரியத்துல, அதாவது ஐஸ்வர்யமா, ஐஸ்வர்யம்னா வறுமை இல்லாம, வறுமைனா செல்வம் இல்லாததுக்கு பேர் வறுமை இல்லை. வெறுமன புலனிச்சைக்காக மட்டுமே வாழ்றவங்க வறியவர்கள். அவங்க குடும்பத்துல பரோபகாரம் பற்றிய சிந்தனையோ அது பற்றிய விளையாட்டோ அது பற்றிய வேலையோ எதுவுமே தெரியாது. அந்த பரோபகாரத்துல வளர்க்கிற அந்த குடும்பங்கள் மட்டும்தான் குழந்தைகளுக்கு மரப்பாச்சின்னு ஒண்ணு செஞ்சு கொடுப்பாங்க கருங்காலி கட்டையில. அந்த மரப்பாச்சிக்கு பேரு பாவை, அப்படி ஒரு பேர் உண்டு. அதை அந்த குழந்தைங்க விளையாடும் போதே பண்போட அதை குளிப்பாட்டி அதுக்கு சின்னதா பட்டு துணியெல்லாம் உடுத்தி அதை கொஞ்சி கொஞ்சி மகிழ்ந்து தன்னை எப்படி தன்னுடைய தாயும் தகப்பனும் கொஞ்சுவாங்களோ அதை போல அந்த குழந்தை அந்த மரப்பாச்சி பொம்மையை கொஞ்சி விளையாடும். அதோட ஸ்பரிசம், அந்த மரத்துல செஞ்ச அந்த பதுமை பாவையினுடைய ஸ்பரிசம், அதாவது விரல்ல நம்ம தொடுற ஸ்பரிசம், அது நீராட்டும் போது இந்த மனசும் உடலும் அது ஒரு விதமான விஞ்ஞானம். அது மெஞ்ஞானமான விஞ்ஞானம். அது அவ்வளவு சுலபமா யாருக்கும் புரியாது. பாரம்பரியமா பண்புல இருந்தா தான், பண்புள்ள குடும்பங்கள்ல தான் அது புரியும். வெறுமன வறியவர்கள்னா மனித செல்வாக்க, மனிதனுடைய வாழ்க்கை முறைய, மனித குணத்தை அது ரஜகுணமோ தமகுணமோ சத்துகுணமோ, சிறுதேவதை வழிபாடோ இல்ல முழுமுதற் கடவுளை பற்றிய வழிபாடோ, மனித குணம்ங்கிறது அன்பு நிறைந்தது. பரிணாமத்துல உச்சகட்ட வளர்ச்சியான ஒரு ஜீவனுக்கு தரப்படுற உடல் மனித உடல். அதுல ஆணு பொண்ணு உயர்வு தாழ்வெல்லாம் கிடையாது. அந்த மனித உடலுக்கு தகுந்த பண்புல ஒருத்தர் வாழலைன்னா அவன் வறியவன், மிக மிக வறியவன், விலங்குகளை போன்றவன். விலங்குன்னா தடைகள் நிறைய இருக்கும். விலங்குகளால சுதந்திரமா எதுவுமே வாழ முடியாது. ஏன்னா அதனுடைய உடலும் உடல் அமைப்பு, அதனுடைய புலன்கள், அதனுடைய கை காலு வாலு கண்ணு காது மூக்கு கொம்பு, கொம்பு இல்லைன்னாலும் சரி, ஏதோ ஒரு மிருகம். விலங்குன்னா தடை செய்யப்பட்ட விலங்குகள். அதாவது மனுஷனுக்கு கையில காலில் இரும்பு விலங்கு போடுறத பார்த்திருப்பீங்க. அதே மாதிரி அதுகளுக்கு கண்ணுக்கு தெரியாத விலங்குகள் ஒரு குறிப்பிட்ட நிலையில் மனிதனை போல அதுகளால செயல்பட முடியாது. அதுங்க எப்பவுமே தடைக்கு உட்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் வாழுங்க. வெறுமனே புலன்களை ஒரு வழியா அரும்பாடுபட்டு உயிரை பணைய வச்சு ஒரு வாய் இறை தேடிக்கலாம். மனுஷனை தவிர மீதி எல்லா உயிரும் அப்படித்தான் உயிரை பணைய வச்சுதான் இறை தேடணும். இன்னைக்கு மனுஷனும் உயிரை பணைய வச்சுதான் இறை தேடி வாழ்றான் அப்படின்னா அவனும் விலங்க போலதான். மனிதனுக்கு அவ்வளவு சௌக்கியத்தை பகவான் கொடுத்திருக்கிறார். அதனால மனித உடல் பெற்றவர்கள் அனைவருமே வறியவர்களா ஆகக்கூடாது. அந்த மாதிரி வளமான ஒரு வாழ்க்கையில வாழ்ற மனித இனத்துலதான் அந்த பாவை அப்படிங்கிற அந்த விளையாட்டு பண்புல இருந்தே, குழந்தை பருவத்தில இருந்தே பண்பாவே வளரும். அது வாழ்க்கை முறை. ஆன்மீகங்கிறது வெறும் வாய் பேச்சு இல்ல, வெறும் புற சின்னங்களை அணிஞ்சுக்கிறதோ, வகை வகையான மாலைகளை பாசிகளை கழுத்துல போட்டுக்கிறது, பட்டை அடிச்சுக்கிறது, ராமம் போட்டுக்கிறது, உடைகள்லையும் அப்படி நிறத்தை கட்டிக்கிறது, இதெல்லாம் ஒரு யூனிஃபார்ம் மாதிரி, அதாவது சீருடை மாதிரி உதவி செய்யுமே தவிர, தன்னை அடையாளப்படுத்துறதுக்கு பயன்படுமே தவிர, அது ஆத்ம ரீதியா அவனை எந்த வகை முன்னேற்றத்துக்கும் அழைச்சிட்டு போகாது. குணம் மாறணும். குணத்துல இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய, இன்னைக்கு இந்த புறச்சின்னங்களை ஏற்றுக்கொள்வதற்கு கூட தயங்குற அளவுக்கு மிக மிக வறிய முட்டாள் ஆயிட்டான். வறுமையான முட்டாள். முட்டாள்தனத்திலையும் வறுமை இருக்குது. அந்த அளவுக்கு இன்னைக்கு அது யுகத்தினுடைய விளைவு. இது. இதுக்கு யாரையும் குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை. இந்த யுகத்துல இதுதான். விரதமோ தவமோ அர்ச்சாமூர்த்தியை வணங்குறதோ இந்த கால நேரங்களை மதிக்கிறதோ இந்த ஜென்மத்துல வராது, இந்த யுகத்துல. இதே கால நேரத்தை வெறும் வயிற்றுப்பாட்டுக்காக ராத்திரி பகலா உழைக்கிறான். இரவு முழுவதுமே, விடிய காலையிலன்னு கிடையாது, எந்த நேரத்திலையும் பாடுபடுறதுக்கெல்லாம் மக்கள் இருக்காங்க. யாரும் சோம்பேறிகள் கிடையாது. ஆனா அவங்களுடைய உழைப்பு, சிந்தனை, செயல் எல்லாமே எதை சார்ந்திருக்குன்னா ஒருத்தரை ஒருத்தர் அனுபவிக்கிறதுக்கு, ஒருத்தரை ஒருத்தர் ஏமாத்துவதற்கு, தன்னோட புலன்கள் கள்ள புலனைந்தும் வஞ்சனை செய்ய விலங்கு மனத்தால் விமலா அதாவது தடைகளே இல்லாதவன், குற்றங்களே இல்லாதவன், அந்த மங்களம்ங்கிற அந்த சிவபெருமான் அவனுடைய திருவடியை சேர முடியல அப்படிங்கிறத அப்படி பாடியிருப்பார் சிவபெருமான் மாணிக்க வாசகர். அந்த மாதிரியான பாவை, அந்த பாவையைத்தான் விரதம்னு சொல்றாங்க ஆண்டாள் சொல்றாங்க. அந்த பாவை கிட்டேயே சொல்றா, ஹரிங்கிற அந்த பேரரவம், பேரரவம்னா அது இங்க பாடுறோம், இங்க ஹரே கிருஷ்ணா அப்படின்னு சொல்றோம், யாருக்கும் கேட்கல. உங்களுக்கு கேக்குதா ஹரே கிருஷ்ணா? இந்த சப்தம் உள்ளம் புகுந்து குளிரணுமா. இந்த ஹரிங்கிற அந்த அரவம், பேரரவம் சாதாரணமா இல்ல. எதுக்கு இப்படி கத்துற அப்படின்னு பக்கத்துல இருக்கிறவங்க சத்தம் போடுறாங்க. ஏன்னா அவங்க விலங்கா வாழ்றதுனால இந்த ஹரிங்கிற அந்த பேரரவம் உள்ளத்துக்குள்ள புகுந்து அவங்கள குளிர பண்ண மாட்டேங்குது, அவங்கள கொதிக்க வைக்குது. இது இப்போ அறவுரையா சூடா இருக்கிறதுல கொஞ்சோண்டு தண்ணி ஊத்துனோம்னா, நல்லா கொதிக்கிற ஒரு கல்லுல கொஞ்சமா தண்ணி ஊத்துனோம்னா அது கொதிக்கும். அதே இது நிறைய தண்ணி ஊத்துனா கொதிக்காது. முதல்ல ஹரே கிருஷ்ணா அப்படின்னு சொன்னா என்னது ஹரே கிருஷ்ணாவா அப்படின்னு கேக்குறான். ஆமா ஹரே கிருஷ்ணா, என்னையா எப்ப பார்த்தாலும் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணான்னு சொல்லிட்டு இருக்கா? இல்ல எங்களுக்கு நாங்க யாரையும் கூப்பிட்டா அப்படிதான் கூப்பிடுவோம். ஏன் அவங்க உங்களுக்கு பேரை சொல்லி கூப்பிட முடியாது? அதே என்ன ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணானே கூப்பிட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு மூணாவது தடவை கேட்ட உடனே அவன் எத்தனை தடவை ஹரே கிருஷ்ணா சொல்லிட்டான்? இது அவன் சொல்லல, நம்ம கிட்ட கேட்டான். அந்த பேரை கூட பகவானுடைய விசாலமான அந்த மனசு, கருணை, கருணையினுடைய எல்லை, எல்லையே இல்லாத கருணை, காரணமே இல்லாத கருணை. அந்த கருணையினால அவன் விசாரணைக்கு நம்ம சொன்னதை திருப்பி சொன்னான் பாரு, அது என்ன சும்மா சும்மா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டான் பாரு. அந்த வார்த்தையை கூட அவன் என்னையத்தான் வணங்குறான், என்னத்தான் அழைக்கிறான் அப்படின்னு சொல்லி அந்த ஜீவனுக்கு அன்பா பார்வை, ஒரு பார்வை, ஒரு பாசமா. அவன் ஒன்னும் பகவானை கூப்பிடல, அவன் நம்ம கிட்டையும் அந்த பேரை சொன்னதுக்கு நம்மளை மதிச்சும் அவன் பேசல. ஆனா சொல்லிட்டான் திருப்பி திருப்பி, இவனுங்கெல்லாம் ஹரே ராம ஹரே கிருஷ்ணா கூட்டம் அப்படின்னு சொல்றான். அவனுக்கு அப்ப தொடங்கிருது பக்திக்கான பாதைக்கு அவனை அழைச்சிட்டு போறதுக்கு அவனுடைய சகல கர்ம வினையும் தேவதைகளும் அவனை அடி பின்னி எடுத்து ஒரு வழியா எப்படியோ கொண்டு வந்து ஹரே கிருஷ்ணாவில எத்தனை ஜென்மம் கழிச்சுனாலும் கொண்டு வந்து சேர்த்துருவாங்க, அது உறுதி.
சிலருக்கு சீக்கிரமா நடக்கலாம், மென்மையான உள்ளம் உள்ளவர்களுக்கு. அவன் என்ன வறியவனா இருந்தாலும் சரி, புலன்களுக்கு அடிமைப்பட்ட ஒரு போக்கிரியா இருந்தாலும் சரி, அவன் கேலியா சொன்னாலும் கிண்டலா சொன்னாலும் கோபமா சொன்னாலும் இலக்காரமா இது ஒரு தனி கூட்டம் அப்படின்னு அவமானப்படுத்துற மாதிரியும் அந்த ஹரிங்கிற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிரணுமா. அது ஏற்கனவே உள்ளத்துல பகவான உள்ளத்துல குடியிருக்க வச்சிருக்கிறவங்க அவங்க முனிவர்கள், யோகிகள். யோகின்னா புலன்களை ஒரு நெறிப்படுத்தினவங்க, ஒரு வரிசைப்படுத்தினவங்க. புலன்களை பட்டினியும் போட மாட்டான், புலன்களுக்கு தீனியும் போட மாட்டான். அவன் தான் யோகி. முனிவன்கிறவன் முனைவன். தன்னுடைய மனித வாழ்வையும் தேவர்களுக்கு சமமான ஒரு வாழ்க்கையா வகுத்து வாழ்றவங்க முனிவர்கள். அந்த முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து, மெல்ல எழுந்துன்னா மெதுவாவா அப்படி அர்த்தம் இல்ல. அவங்க எங்க நம்ம உள்ளத்துல இருக்கக்கூடிய பகவானுக்கு அலுப்போ சலிப்போ அல்லது அவனுடைய நித்திரையோ யோக நித்திரையோ கலைஞ்சிடக்கூடாது. சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம், அவனுடைய சுரேஷம், அவனுடைய பூரண அனுகிரகத்துக்கு எந்த பாதிப்பும். குழந்தை தூங்கிட்டு இருக்கிறான், சத்தம் இல்லாம எழுப்பணும், மெதுவா எழுப்பணும். பதட்டமா அறக்க பறக்க ஐயோ எழுந்திரி அந்த மாதிரி கத்தக்கூடாது, திடுக்குன்னு எழுப்பக்கூடாது. அவங்க உள்ளத்துல வச்சிருக்கிற அந்த பகவானை மெல்ல எழுந்து அவங்க சொல்ற அந்த ஹரி ஹரி ஹரே கிருஷ்ணா அப்படின்னு அவங்க சொல்றதுடைய பேரரவம் நமக்கு அந்த நோன்பு, பாவை நோன்பு, அந்த விரதம் இருக்கக்கூடிய ஆளுக்கு உள்ளத்துல புகுந்து குளிர வைக்கணுமா. அது யாரு? வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை. வெள்ளத்தரவுன்னா வெண்மையான அப்படி ஒரு பொருள், வெள்ளம் போன்ற பார்க்கடல், அது வெள்ளமா இருக்குது, பார்க்கடல் தான், அது வெள்ளம் தானே, அது வெண்மையான வெள்ளம். பார்க்கடல்ல அரவு, அரவுன்னா ஆதிசேஷன் அனந்தாழ்வான், 5 தலை இல்ல ஆயிரக்கணக்கான தலைகள், அதுல கண் கொண்டு எப்பவும் பகவானை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு, பகவானை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. பகவானுடைய ஸ்ரீமன் நாராயணர் அவருடைய பாதத்துல இருக்கக்கூடிய மகாலட்சுமி அன்னை ஆதிலட்சுமி, அத்தனை ஐஸ்வர்யங்களுக்கும் எல்லா ஜீவர்களுக்கும் வேண்டிய வளங்களை தரக்கூடிய ஆதிலட்சுமி. விலங்குகளா இருந்தாலும் அவங்களுக்கும் லட்சுமி கடாட்சம் பற்றுச்சுன்னா அவங்களுக்கு பகவானுடைய அனுக்கிரகம் கிடைச்சிரும். கஜேந்திரனுக்கு கிடைக்கலையா? முதலைக்கு கிடைக்கலையா? காக்கா குருவி எதுக்கு வேணாலும் பகவானுடைய தாயார் கால் மாட்டுல இருந்து அவ பார்வை பட்டுச்சுன்னா எந்த விலங்குகள்லாம் உடைய பெற்று வளமான ஒரு வாழ்க்கையை அந்த விலங்கு ரூபத்துல வடிவத்திலேயே கிடைச்சிரும். மனித பிறவிக்கு வர்றதுக்கு முன்னாடியே அந்த விலங்கு வடிவமோ பறவை வடிவமோ எந்த வடிவத்துல இருந்தாலும் அந்த உடலுக்கும் மகாலட்சுமியினுடைய பார்வை பட்டுச்சுன்னா வளமான வாழ்க்கை. எப்படி வளம்? புலன் வளம் இல்ல, பகவான உள்ளத்துல வச்சுக்கிற பகவானுக்கு தொண்டாற்றக்கூடிய வளம் கிடைச்சிரும். அதுதான் உண்மையான செல்வம், அதுதான் உண்மையான வளம். அந்த மாதிரியான லக்ஷ்மி ஆதிசேஷனுடைய ஆயிரக்கணக்கான கண்களையே பார்த்துட்டு இருக்கா. அவரு அனந்தாழ்வன், என்ன நம்ம பகவானை பார்த்துட்டு இருக்கோம், அம்மா என்ன நம்மளை பார்த்துட்டு இருக்கா அப்படின்னு ஒரு நினப்பு. அப்போ வந்த உடனே அவருக்கு ஒரு மாதிரி பெருமையா இருக்குது. தன்னை அம்மா எப்பவுமே நம்ம எல்லாரும் அவருடைய பார்வைக்கு ஏங்கிட்டு இருக்கும்போது அம்மா நம்மளையே பார்த்துட்டு இருக்கான்னு பெருமையா. அப்படி வந்த உடனே பகவானுக்கு தெரிஞ்ச உடனே புன்னகைக்கிறார். ஏன்னா ரெண்டு பேருமே பகவானுடைய உள்ளத்துல இருக்கிறாங்க. அவன் பரமாத்மா, எல்லாருக்குள்ளேயும் இருந்து யாருடைய எண்ணத்தையும் அவன் தெரிஞ்சுக்குவான். அதனால அவனுக்குள்ள நாம இருக்கிறோம். நமக்குள்ள அவன் இருந்தாலே நாம அவனுக்குள்ள போயிருவோம், பகவானுக்குள்ள. நான் என்ன ஏன் அவன் இவன் நம்மளால சொல்ல முடியுது? அவன் எனக்கு சமமா அவன் இறங்கி வந்துட்டான். என் நண்பனா, தோழனா, துணைவனா, வழிகாட்டியா, ஆசிரியனா, தகப்பனா, தாயா, என் பிள்ளையா, என்னுடைய மகனா, என்னுடைய காதலனா, என்னுடைய எல்லா ஐஸ்வர்யத்துக்கும் எல்லா சொந்த உணர்வுக்கும் எல்லா உரிமைக்கும் உரியவனாயிட்டான். உனக்கே நாம் உற்றோம், எத்தனை எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் அப்படின்னு ஆயிட்டோம்னா அப்புறம் சமமா இருக்கும்போது அவன் சொல்றதுக்கு என்ன வந்தது? அவன் என்னையும் சொல்றான், நான் அவனை சொல்றேன். அப்படியே சில சமயம் அவன் அவனுடைய விஸ்வரூபத்தை கட்டினா, எப்பா என்னை மன்னிச்சுக்கோ, உன்னை நான் எனக்கு சமமா கொஞ்சிட்டேன், பேசிட்டேன், நினைச்சிட்டேன், எப்படி எல்லாமோ உன்னை பேர் சொல்லி கூப்பிட்டுட்டேன், சிறு பேர் அழைத்தனவும் சீறி அருளாதே. அந்த சீர்வதும் அருள் தான், இருந்தாலும் அப்படி அருளாத. அந்த அருளையும் நான் ஏத்துக்குவேன், இருந்தாலும் எனக்கு அது கொஞ்சம் கஷ்டம். நீ கோவப்பட்டு இங்க வந்து தொலையேண்டா அப்படின்னா எனக்கு ஒரு மாதிரி இருக்கும். கொஞ்சம் இங்க வாயே அப்படின்னு கூப்பிட்டேன்னா ரொம்ப கிளுகிளுப்பா சந்தோஷமா இருக்கும். அந்த ஒரு பாசத்துக்காக சொல்றேன். அப்போ அவரு ஆதிசேஷன் கண்ணுல பார்த்தோம்னா பகவான் உள்ளத்துல தெரிஞ்ச உடனே சிரிக்கிறாரு. என்ன பகவானை சிரிக்கிறீங்க அப்படின்னு கேட்டோம்னா, என்னையா சிரிப்பு? அம்மா என்னைய பாக்குறதுல நான் பெருமைப்படக்கூடாதா? ஏங்கன்னா அம்மா உன்னை பார்க்கலடா, உன் கண்ணுல என்னோட ரூபம் தெரியுது, என்னைய பார்த்துட்டு இருக்கா அப்படின்னு. ஆமா, ஓ கண்ணுல உங்களையே நான் பார்த்துட்டு இருக்கிறதுனால அம்மா பார்வை என் மேல படுதா? அப்போ இந்த நிலை அழுங்காம ஆதிசேஷன் கண்ணுல பகவானுடைய ரூபம், பகவானுடைய உள்ளத்துல ஆதிசேஷனுடைய ரூபம், அம்மாவுடைய கண்கள்ல ஆதிசேஷனும் பகவானும் இருக்கிற ரூபம், அவ உள்ளத்துல இருக்கிறது, இது எல்லாத்தையுமே அப்படியே அந்த புஜக சயனம் உள்ளத்துல கொண்டிருக்கிற முனிவர்களும் எல்லாருக்கும் எப்படி இருக்கு? துயிலமர்ந்த வித்தினை, வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை. அந்த வித்து எப்படிப்பட்ட வித்து? வித்துன்னா எல்லா ஜீவர்களுக்கும் எல்லாத்துக்கும் வித்தளிக்கும் தந்தை நானே இருக்கிறாரு கீதையில. அந்த வித்து இவர்தான் வேத வித்து. மனிதர்கள் மட்டும் இல்ல, வேதங்களுக்கே வித்து அவன் தான். எப்போ மனித குலம் தோன்றுச்சோ, மனித குலம் மட்டும் இல்ல, உயிர்கள் எப்ப இந்த பூமியில தோன்றியதோ அதற்கு முன்னாலே வேதம் தோன்றிவிட்டது. வேதத்தின் அடிப்படையில் தான் உயிர்கள் தோன்றுது. இன்னைக்கு ஒருத்தன் வேதத்தை படிக்கிறான், சாஸ்திரத்தை படிக்கிறான், நாத்திகம் பேசுறான், கடவுளை மறுக்கிறான், எல்லாம் பண்றான்னா எல்லாத்துக்குமே வேதம் தான் சொல்லி தருது. வேதத்துலதான் இருக்குது. விதண்டாவாதம் எல்லாமே வேதத்துல இருக்குது. அதெல்லாம் நம்மளாலாம் படிச்சு தெரிஞ்சு புரிஞ்சிக்க முடியாது. பேசாம பகவானை சரணடைஞ்சா சரணடைஞ்சிட்டு போயிடணும், அவ்வளவுதான். ஆச்சாரியர்கள் சொல்லிட்டாங்க. இது குருட்டாம்போக்கில சரணாகதி எல்லாம் வராது. இந்த வேதமெல்லாம் படிச்சு அதுல எல்லாம் பல அயோக்கியத்தனத்துல இருந்து யோக்கியத்தனத்துல இருந்து அத்தனையுமே அனுபவிச்சு பகுனாம் ஜென்மனாம் வந்தே, பல்வேறு பிறப்பு இறப்புகளுக்கு எத்தனை சாவை சந்திக்கணும், எத்தனை தடவை செத்து செத்து பொழைக்கணும், அதெல்லாம் கடந்துதான் இன்னைக்கு எல்லாத்தையும் மறந்துட்டு மறுத்துட்டு பகவானே அப்படின்னு சரணடைய முடிஞ்சிருக்கு. அப்ப ஹை குவாலிட்டி யாரு? எதுவுமே தெரியாம சரணடைகிறன்னா எல்லாத்தையும் படிச்சு முடிச்சவே. இதை நானா சொல்லல, வேதங்கள்ல அப்படித்தான் சொல்லப்பட்டிருக்கு. பகவானே அப்படித்தான் சொல்றாரு. நீ என்ன சரணடைஞ்சிட்டேன்னா உன்னுடைய எல்லா விஷயத்தையும், அதாவது சர்வதர்மான் பரித்தேச்சிய, எல்லாத்தையும் நீ கைவிட்டுரு, விட்டுட்டு என்ன சரணடை நான் பாத்துக்கிறேன்னு சொல்றாருன்னா சும்மா ஒண்ணும் சொல்லல. அப்படி சரணடைகிற குணம் ஒருத்தனுக்கு வந்துச்சுன்னாலே அவன் எல்லாத்தையும் முடிச்சிட்டான், பட்டு அனுபவிச்சுட்டான், படிச்சு தெரிஞ்சுக்கிட்டான். இப்ப சரணடைகிறதுக்கு மனநிலை வந்திருக்குது. சரணடைய வந்ததுக்கு அப்புறம் ஐயா நீங்க மாவட்ட ஆட்சியாளர் ஆயிட்டீங்க, இப்ப போய் ரெண்டாப்புல உங்க வாத்தியார்கிட்ட நீ என்ன படிச்ச, ரெண்டாவது வாய்ப்பாட சொல்லுன்னு அவர்கிட்ட சொன்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி சரணடைஞ்ச ஆத்மா முழுமை பெற்ற ஆத்மா, வளமை பெற்ற ஆத்மா, அன்னை பராசக்தி மகாலட்சுமியினுடைய அனுகிரகம் பெற்ற ஆத்மா, பராசக்தியான இயற்கை அவனை எல்லா பௌதிக இயற்கை குணங்கள்ல இருந்தும் காப்பாத்திட்டா. அதுக்கப்புறம் லட்சுமி கடாட்சியம் பெற்றான்னா இன்னைக்கு வளமா இருக்கிறான், பகவான வச்சிருக்கிறான். அவன் தான் வித்து, அந்த வித்தை இவனுக்குள்ள வச்சு விதைச்சிட்டான், அது விருட்சமாயிருச்சு. வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து ஹரியென்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிந்தேலோர் எம்பாவாய். இவன் யார் தெரியுமா? கள்ளச்சகடம். சகடம்னா சக்கரம். சக்கரத்துக்கு வடிவமே கிடையாது, ஒரே ஒரு வட்டம். அந்த வட்டம் சுற்றிக்கிட்டே இருக்கும். எது மேல எது கீழே எது இடது எது வலது ஒரு திசையும் கிடையாது. எல்லா திசையும் அந்த சக்கரத்துக்குள்ளதான் அடக்கம். எந்த திசையிலையும் அதனுடைய விளிம்பு தொட்டுக்கிட்டு தான் இருக்கும். பூமியோட விளிம்பு இங்க இருந்து பாக்குற வானம் பூமியும் தொடுவானம்னு சொல்றோம். வானம் தொடுது பூமியை அப்படின்னு சொல்றோம். அந்த தொடுவானத்துக்கு போனோம்னா இங்க இருந்து அவ்வளவு தூரம் கண்ணுக்கு தெரிஞ்சு அந்த ஒரு அடையாளம் வச்சுக்கிட்டு அந்த இடத்துல போய் நின்னோம்னா அங்க இருந்து பார்த்தோம்னா அதே மாதிரி தொடுவானம் அவ்வளவு தூரத்துல அப்படியே இருக்கும். இது மாதிரி தான் சக்கரம். நீ பாவத்தை செஞ்சோம்னா, பாவம்னா குற்றம், குற்றம்னா என்னது? தன்னுடைய புலன் இன்பத்துக்காக வரம்பு மீறுதல், தன்னுடைய உடல் புலன்களை திருப்திப்படுத்துறதுக்கு அதனுடைய எஜமானனா இருக்க வேண்டிய ஆத்மாவானவன் அதனுடைய தாசனா இருந்தான்னா அதை திருப்திப்படுத்துறதுக்கு நாய் தன் வாழை கவுறதுக்கு ஓடுற மாதிரி சுத்திக்கிட்டே இருக்கணும் ஒரே இடத்துல. அவன் தான் அப்படிப்பட்ட ஒரு கள்ளத்தனமானவன். அந்த கள்ளத்தனத்துக்கு தன்னை அடிமைப்படுத்திக்கிட்டவன் அவன் தான் கள்ளச்சகடம். கலக்களிய காலோச்சி. அந்த சக்கரம் லேசா இவனுடைய பாதம் பட்டு, இத்தினூண்டு குழந்தை வண்டிக்கடியில படுத்திருக்கிறதா கதை கோகுலத்துல. அவன் சும்மா குழந்தைங்க கைய கால உதறும், இவன் சும்மா தான் லேசா தான் பாதம் பட்டுச்சு. அந்த சக்கரம் உருண்டு போய் உடஞ்சி சிதறி சின்னாபின்னம் ஆயிடுச்சு. பகவானுடைய திருவடி பட்ட உடனே அந்த கள்ளச்சகடம் கலக்கலிய காலோச்சி. அடுத்து அவளுடைய தாய் யாரு? அமிர்தம் போன்ற தன்னோட உயிருக்குள்ள உயிரா தோன்றி வளர்ந்த தன் பிள்ளைக்கு அமிர்தம் போன்ற பாலை ஊட்ட வேண்டியவ தாய். அதே நஞ்ச ஊட்டி வளர்த்தான்னா அவ பேய்.
அவளுடைய முளையில இருந்து நஞ்சுதான் வருது. இன்னைக்கு யாரும் பெத்துக்கிறது இல்ல பிள்ளைங்களை. வயிற்ற கிழிச்சு அறுத்து எடுத்துக்கிறோம். அதுவும் ஒண்ணு ஒரு பிள்ளை அரை பிள்ளை தான் பெத்துக்கிறோம். 4-5 பிள்ளைகளை பெத்துக்கிறதுக்கெல்லாம் துப்பு இல்லை. அன்னைக்கு 10 பிள்ளைங்க 12 பிள்ளைங்க பெத்தாலும் மக்களை பெத்த மகராசி முறைப்படிதான் பெத்துக்குவா. அத்தனை அப்படி ஒரு தாய்மார்கள் இயற்கையின் இயல்பா வலிமையா தூய்மையா அமுதம் போல அத்தனை பிள்ளைகளுக்குமே 5 வயசு வரைக்கும் பால் ஊட்டுவாங்க. அவ்வளவு வலிமை இருந்தது அவங்க தாய்மார்கள். இன்னைக்கு எல்லாம் பேய்ங்க. ஆமா, வயிற்ற கிழிச்சு வெளியில எடுத்துக்கிட்டு அதுவும் அறகுறையா பெத்துக்கிட்டு பாலே ஊட்ட முடியாம இருக்கிறவங்க எல்லாம் பேய்க்கு பிறந்தவங்க தானே, பேய்ங்க தான். இந்த பேய் மூளை நஞ்சுண்டு, அந்த நஞ்ச கூட உண்டு அத அந்த பேயவும் தெய்வமாக்கிடுறான். எவன் ஒருத்தன் பகவானை சரணடைஞ்சிட்டானோ அவன் தன்னுடைய தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை, அந்த தாமோதரனை யார் ஒருத்தன் சரணடைகிறானோ அவன் அவனுடைய தாய் தகப்பனையும் சேர்த்து காப்பாத்திடுறான். இன்னைக்கு பாவை நோன்பு இருக்க சொல்லித்தர்ற தாயவும் தகப்பனையும் அந்த மாதிரி வளமான வீடுகளையும் பண்புகளையும் உள்ள குடும்பத்தையும் பார்க்க முடியல. அதெல்லாம் இந்த யுக தோஷம். அதனால ஒண்ணும் தப்பு இல்லை. அதனாலதான் பகவானே திரும்ப வந்து மகாபிரபுவா வந்து நீ ஒண்ணும் செல்ல வேண்டாம், அர்ச்சாமூர்த்தியை வணங்க வேண்டாம், தவம் இருக்க வேண்டாம், விரதம் இருக்க வேண்டாம், அதெல்லாம் உன்னால முடியாது. ஆனா அதெல்லாம் பண்ணினா என்ன பலனோ அது நீ ஹரி என்ற பேரரவம், ஹரிங்கிற பேரை சொல்லு, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, தொடர்ந்து சொல்லு. அது சொல்லிப்பார், கேட்டுப்பார். அது நீ கிண்டலா கேட்டாலும் சரி, கேவலமா கேட்டாலும் சரி, கேட்டுப்பார், சொல்லிப்பார். அப்படி பார்த்தேன்னாலே கேட்கறதும் சொல்றதும் பாரு அப்படின்னு சொல்றாம்மா. அதைத்தான் முதல்ல ஆரம்பத்திலேயே புல்லும் சிலம்பின கான், காணு அப்படின்னா பாக்குறதுன்னு அர்த்தம். சொல்லிப்பார், கேட்டுப்பார். கண்ணால பாக்குறது இல்ல, காதால கேட்டுப்பார். காதால பார்க்கணும், வாயால பார்க்கணும். அதான் சொல்லிப்பார், கேட்டுப்பார். அப்படி அந்த பேய்முலை நஞ்சுண்டு அந்த நஞ்சையும் அமுதமாக்கி தாய் தகப்பனையும் விளங்க செய்துவிடும். அதனால பிள்ளாய், என் பிள்ளைகளே எவ்வளவு பாசம், பிள்ளைத்தனமா குழந்தைத்தனமா உனக்கு வேண்டாததெல்லாம் விரும்பி அடம் பிடிக்கிறியடா கண்ணா. யார? நம்மளத்தான். நமக்கு எதெல்லாம் அமங்கலமோ, எதெல்லாம் நமக்கு ஆகாதோ, எவெல்லாம் நமக்கு உதவி இல்லாம உபத்திரவமா இருக்கிறானோ, எவெல்லாம் நம்ம நன்மையும் அழிச்சு அவனுடைய நன்மையும் அழிக்கிறானோ, அவனை போய் நம்பிக்கிட்டு அவன் பின்னால விளையாடுறதுலயே விருப்பமா இருந்தோம்னா, அவன் கூட சேர்ந்து இருக்கிறதுல விருப்பமா இருந்தோம்னா என்ன சொல்றது? கொடியவன்னு நம்மள சொல்ல, ஏ பிள்ளை, அறியாமையில இருக்கிற சின்ன குழந்தை, போக்கிரித்தனம் தெரியாம புள்ள பேய் பிசாசுகளோட அது பொம்மைன்னு நினைச்சு விளையாண்டுட்டு இருக்கு. வீரம் இருக்குது, தைரியம் இருக்குது, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லை, கள்ளத்தனம் இல்லை. அப்பாவி குழந்தை. அந்த குழந்தை போக்கிரிட்டுனா தெரியுமா? அவன் ஏதாவது ஏமாத்துறதுக்காக அந்த போக்கிரி கவர்ச்சியான ஒரு விளையாட்டு பொருளை கொடுத்து குழந்தைய தூக்கிட்டு போயிடுறான்னு வை. அவனை போக்கிரின்னு தெரிஞ்சு கேட்டவன் இந்த குழந்தை பயப்படுமா? பயப்படாது, தெரியாது. இன்னைக்கு இருக்கிற பிள்ளைகளை நினைச்சா சிரிப்புதான் வருது. யாராவது சாமி வேஷம் போட்டிருந்தாலே பயப்படுது. அப்படித்தான் ஆத்தா மாருக்கு அப்பா மாருக்கு பயமுறுத்தி வச்சிருக்காங்க, இந்த சாமியார்ட்ட புடிச்சு கொடுத்துருவேன் அப்படின்னு. இப்ப இருக்கிற மனோபாவத்துல பார்த்தோம்னா வேடிக்கை தான், சிரிப்பு தான். ஆனா பொதுவா குழந்தைகளுக்கு கள்ளமானவங்க கபடமானவங்களை எல்லாம் தெரியாது, குழந்தை மனசுக்காரங்களுக்கு. அதான் பிள்ளை எழுந்திராய் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலேயோ. வெண்மையான தூய்மையான விழிக்கக்கூடிய, அதாவது நிறம் தன்னுடைய உடல் நிறத்துல மட்டும் அது வெண்மையும் தூய்மையும் இல்லை, அது விழின்னா அழைக்கிறது, கூப்பிடுறது. அப்படியே அது நம்மளையெல்லாம் உயிரோட அழைக்குது. சாதாரணமா சவத்தை தூக்கிட்டு போகும்போது கூட சங்க எடுத்து ஊதுவாங்க. அது எதுக்கு? அவன் அந்த உடல்ல வசிச்சு அந்த ஜீவனை வா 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 போவோம், நம்ம இந்த உலகத்துல இந்த உடல்ல உனக்கு நடமாட்டம் இயக்கம் நின்னு போச்சு, முடிஞ்சு போச்சு, வா போலாம் அப்படின்னு கூப்பிடுது. தூய்மையா கூப்பிடுது. பாவ புண்ணியத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு நிலையில கூப்பிடுது. புண்ணியத்தை தேடி வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுது. அவன் எப்பேற்பட்ட பாவியா இருந்தாலும் சரி, அதெல்லாம் கிடக்கட்ட விடு, கீழே போட்டுரு, இங்க இந்த உடலோட அந்த கர்மாவெல்லாம் விட்டு தொலை, வா போவோம் அப்படின்னு கூப்பிடுது. அப்படி ஒரு சங்கு, வெள்ளை சங்கு, விழிக்கிற சங்கு, அதனுடைய பேரரவம் கேட்கலையா? அந்த சத்தம் ஓம் சங்க காதுல வச்சு கையில கேட்கும். அதான் புல்லும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலில். இதெல்லாம் உள்ளம் புகுந்து குளிரணும் அப்படின்னு இந்த விரதத்துல இருக்கிறவங்களுக்கு ஆண்டாளுடைய அருளாசி. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.